ஆடுறது நாலு ஆட்டத்துல குறைக்கிற நோனி பொட்டுக்காரன் அர்றான் அடிக்க மாட்டாங்களா?
எப்படி இது பண்றேன் பாரு. பெரிய இசைஞானி இளையராஜாவுக.
நீ பெரிய அப்படியே பத்மினி அம்மா ஆடுமா முத.
10 மணிக்கு மேலே வந்தால் நான் 10 மணி தான்டா.
நீ 11:30 மணி தெரியும்.
உன் துருத்தியை மூடி வாசி முதல்ல.
காலையில
என்ன இப்படி சாஞ்சு கிடக்குறாங்களே என்னவா நாடகமாப்பா? நேற்று பார்த்த உண்ட மயக்கம் தொண்டனுக்குங்கிற மாதிரி பாரு. சாப்பிட்ட சாப்பாடு அப்படி.
உனக்கு என்ன முழிச்சிருந்துட்டு விடிய காலம் 6000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு போவா. பாவம் நேற்று நாடகம் பார்த்துருக்காங்க, தூங்க வேணாமா?
6000 எத்தனை நாடகத்துக்கு? ஒரு நாடகத்துக்கா 10 நாடகத்துக்கா? என் புருஷன் இருக்கும்போது தப்பு தவிர என்கிட்ட பேசாத.
எந்த புருஷன்?
யார் உங்க புருஷன்?
இதோ உட்காந்துருக்காருல்ல
நேற்று வந்த பெட்டிக்காரனி புருஷங்கிற.
My darling Ramadoss அவர்கள்.
ஆ,
ஆமாம், இங்கே அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வந்தோமா, சிறப்பாக தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கினோமா, போன மாட்டேக்கணும். ஒரு பப்புனுக்காரன் என்ன பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். டான்ஸு முகரம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை. நீ என்ன பெரிய மன்மத குஞ்சாண்டா?
ஏய், அவன் பேசுனா அவனை சொல்லி என்ன எதுக்கு சொல்ற?
ஏன் ஓன் குஞ்சு கோண குஞ்சுடா, சும்மா இருற முதல்ல வெட்டி போயல.
அதையும் பார்த்துட்டியா?
ஆமாம், அக்மாருக்கு லூசு முண்டாங்கிறானே, உனக்கு கொஞ்ச நாள் ரோசம் வருதாடா?
நாங்க எல்லாரும் அவளை ஆக்ரோஷமா சொன்ன ஒரு வார்த்தை, எங்க அக்கா லூசு முண்டலடா நல்ல முண்டடா அப்படி சொல்லாதறான்னு.
என்னண்ணே இரு மூடிக்கிட்டு வாசி.
ஏய் லூஸ் பண்ண. ஏய் நீ சொல்லு, நியூஸ் முடியாது நல்ல முடியாது சொல்லு.
சரியா? 2 3 தான். ஆமாம், ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு என் சார்பாக என்ன குறுங்குறுன்னு பார்க்குறீங்கப்பா? ஏ உன்னே தான் என்ன காலை அகட்டிக்கிட்டு இருக்கிற புள்ள பத்த பொம்பளை மாதிரி ஓடிக்கு உட்கார துற பாண்டி முதல்ல. ஆமாம், பேரனை அழகி நாச்சியாடி அடி அழகி.
அவ நீ தான் நீ அவன்.
எனக்கு மட்டும் நல்லா ஆப்ரேட் பண்ணி நல்லா ஏற்றி வச்சுன்னா உனக்கு 2 கிளுகிழுப்பா உனக்கு தான்.
ஆமாம், கிளி பார்த்தாலும் நெளிஞ்சு போச்சு.
அது ஓட்டைகளுக்கு இப்போ சத்தம் வராது தம்பி.
எனக்கு ஓட்டணும் உனக்கு அப்புறம் அது இழுச்சா புண்ணாக்கு.
அக்காவை பத்தி தம்பிக்கு தானே தெரியும்.
சரி சரி, தெரிஞ்ச வரையும் சரி. ஆமாம், அதனால் நாடக உலகத்திலேயே அசிங்காபாசம் பேசாத ஒரு பெண்மணியார்னா நான் மட்டும்தான்.
விளக்கு மரம் இருந்தால் எடுத்து வாங்க.
கெட்ட வார்த்தை ஒரு வார்த்தை எனக்கு பிடிக்காது. அப்படி பேசுகிற பொம்பளையும் சரி ஆம்பளையும் சரி வன்மையாக கண்டிக்கிறேன் முதல்ல.
செய்கிறதோட சரி.
நீங்க வன்மையா கட்டிக்கிறீங்க. அப்ப ஒண்ணு.
நான் தான். ஆமாம், யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கும் அன்பு தம்பி. ஆமாம்,
அவன் பேர் தான் துறப்பாண்டி.
என்ன பாண்டி?
துறப்பாண்டி.
இப்ப சொல்லு,
பாண்டி பாண்டி. ஆமாம், உண்மைக்குமே பாண்டி அவர்களுக்கு
ஏய் இந்தியா அவர் ஊரு ஒழுகமங்கலம் சேர்த்து சொல்லுமா?
என்னம்மா ஒழுகமங்கலம் பாண்டி அவர்களுக்கு என் சார்பாக என்ன
ஒழுகமங்கலம் ஊரு இன்சியலோட சொல்லுமா?
இன்சில சேர்த்து சொல்லுமா?
இனிஷியல்?
இன்சியலை சொல்லி ஊரை சொல்லுமா?
இனிஷியல் என்னடா?
ஒழுகமங்கலத்துக்கு முதல் சேர்த்து சொல்லு.
ஒழுகமங்கலத்துக்கு ஓனாதேன்.
பாண்டிய சேர்த்து சொல்லு.
இன்சியலை போடு.
ஓ பாண்டி,
ஏய்
ஓ, இஞ்சிலோட சேர்த்து
நீ தானே சொன்ன சேர்த்து சொல்ல சொல்லி.
கொஞ்சம்
புள்ளி வரும்ல அந்த இடத்துல, புள்ளி வைக்காம இருக்க.
புள்ளியெல்லாம் நான் வைக்க மாட்டேன். புள்ளி வச்சோம்னா பல சொல்லியை பார்த்துப்படாங்க. ஓ பாண்டி ஒழுகமங்கலம் பாண்டி அவர்களுக்கு.
ஓ புள்ளி பாண்டி.
ஓ புள்ளி பாண்டி ஓ பாண்டி. வாசி.
இங்க அவளுக்கு
ஏத்துப்பா.
பத்தே பேச மாட்டேன்டா, தத்த தண்ணி வார்த்தையை பேச.
இந்த குரு குருன்னு பார்க்கறது, ஆள் நல்லா கிளாமரா இருக்கேன் அப்படிங்கிறனால நாக்க சுழட்டுறது, மவனை சாமா உள்ள போயிடும், வெளியே வரதுக்கு பல ஜென்மமாகும்.
சாமியா உள்ள வீட்டு வர மாட்டாங்க.
ஞாபகத்தில் வச்சுக்க, பார்க்கத்தான் பல பலன்னு இருப்பேன்.
ஏய், ஏற்கனவே பல ஸ்பீக்கர் முடிஞ்சிருச்சு.
காலையில காரை விட்டு புடிச்சு புடிச்சுன்னு துப்புவேன். அதனால பிடிங்க பிடிங்க. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியினம் வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனது தங்கம் ஒரு பொடி.
உள்ளதே சொல்வேன், நான் நல்லதே செய்வேன். உள்ளதே சொல்வேன், நான் நல்லதே செய்வேன். வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காலமே என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காலமே என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பட்டின்னு பார்த்து விட்டா சிங்கம். பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு
நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாட
கொண்டாடுவோம் பண்பாடுவோம்.
யாருக்கும் அச்சமில்லை, யாருக்கும் பயமில்லை. என்ன சேர்ந்து ஆடுங்க, பாடுங்க, அடிச்சு போடுங்க. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்த காலமே என்னாலுமே. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்த காலமே என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்,
ஒரு பொடியன் வந்து விட்டா சிங்கம். பின்னால தீருத மயிலக்கானே, பின்னாடி வாயுத மச்சக்கானே,
பின்னால வீரனா மயிலக்கால, பின்னால
அரட்டி ஆடுத முரட்டு காணே.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு ஆட இடையாட ஒரு வேலை ஆகட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை
பாண்டியரு
கட்டழகு கட்டகமே பொட்டு வச்ச பத்தினமே சித்திரைய திட்டம் போட்டு ஊரு ஊரா சுத்தணுமே. கதான காலையில் காலையில் ஆம்பளை இல்லாம கணவர் உன்னால, கதான காலையில் காலையில் ஆம்பளை இல்லாம கணவர் உன்னால. கல்யாணம் தான் நன்னேரம் தான் பாட்டு காட்டும்
லாலா.
முதலாட்ட மெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்ட ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு. வள வள கொல கொல எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. முதல்ல வந்தமா நாலு போடு செஞ்சோமா, பார்க்கக்கூடிய ஆழை பார்த்தோமா, செஞ்ச வேலையை உருப்படியாக செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கினோமா, போனமான் இருக்கணும். பேச்சின் பெருச்சாளி சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் சோழகுர்ணி தொங்குராஜ்.
ஏய் தங்கராசு, உனக்கு தொங்குதுன்னா
ஏய் தங்கராஜ்,
ஏன் உனக்கு நான் தொங்காம நீண்டுக்கிட்டா இருக்குது?
சரி, தேவைப்பட்டா வாங்கிக்க.
மூலி முண்டை மண்டையை பாரு, மண்டையில் மசுரே இல்லை, ஜவடாள் மொட்டா ஜவடாள். என்னங்க மாமா, மீசக்கார மாமா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். கேட்டதுக்கு பதில் நாகரிகமாக என்ன 2 ரூபா போட்டு 2 ரூபா அடி அடிக்கிறாங்க.
சிங்கம்புணரி பக்கத்துல.
நாகரிகம் எந்த நாட்டில் நாகரிகத்தை கேட்குறீங்க நீங்கள்?
ஆமா ஆமா, திருச்சி.
சரி, நாகரிகம் தானே உங்களுக்கு. இப்போ பேசுகிற பேச்சில் நீங்கள் நாகரிகத்தை எதிர்பார்க்கவே கூடாது முதல்ல.
துண்டக்கான துணியை
அதனால் நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி செய்யாமங்களை ராமதாஸ் அவர்கள் பாடி ஜெயிக்கணும். நீங்கள் பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா எனக்கு நீ புருஷன்.
ஆ பாடி.
அக்கா ஒரு சின்ன டவுட்டு, இவர் எனக்கு எத்தனாவது மாமாக்கா?
அஞ்சாவது மாமா
என்ன கம்மியா சொல்ற?
அப்போ நாலு
குறைஞ்சிருச்சு இப்போ எல்லாமே.
ஏய் ராமர், அந்த நோட்டு எடுத்துட்டு வாயா.
ஆமாம். ஆ
பேரும் என்ன செஞ்சா கொடுத்தியா?
நீ வந்தாலும் ஒன்று தான், வராட்டி தான். சாகிற வரையும் உன் தலையெழுத்து கீழே புண்ணு அமுக்கிக்கிட்டு சாக வேண்டியது தான். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்க மகராஜன் தங்கராஜு தான்.
ஆ, எதை வச்சு கொடுத்து வச்சிருக்கோன்னு சொல்றீங்க?
30 நாள் நாடகம், 6000 ரூபா சம்பளம், விதவிதமான சாப்பாடு. இந்த குடுப்பன கவர்மெண்ட் ஆஃபீஸர் கூட கிடையாது முதல்ல. அவனுக்கு கொடுத்துருக்கிற இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம்.
என்னக்கா முகம் ஒரு மாதிரி அதப்பா இருக்கு
வாயை கலப்பாத, பட்டு பட்டுன்னு சொல்லிவிடுவேன் நான். எதாக இருந்தாலும் இனிமேல் யோசனையே பண்ண மாட்டேன். ஏற்றுங்க முதல்ல. எக்கோ எங்கண்ணே எதை பேசாதேன்னு சொல்றியோ அதைத்தான் மீண்டுக்கிட்டு பேசுவேன்.
தெரியும்ல.
ஏத்தா பேசதான் செய்வியா?
நான் சரியான லொப்ப முண்டை.
சே,
எதை செய்யின்னு சொல்றேன்னா அதை செய்ய மாட்டேன். எதை செய்யாதேன்னு சொல்றேன்னா அதைத்தான் வீம்புக்கு செய்வேன். ஓதம் தெரிச்சு போயிரும் உனக்கு.
எந்த
நாகரிகமா பேச்சு, அதை பேசி இதை பேசுற ஆர்டர் போட்ட மாவனை உன் புடுக்க அந்த போயிரும். பிடிங்க முதல்ல. நான் என் புருஷனுக்கே பயப்பட மாட்டேன், உங்களுக்கு நான் பயப்படுவேனாக்கும். ஆமா, கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல
கடலுக்குள்ள ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்துல
அந்த கடப்புறா எஸ்கியூஸ் மீ, தொண்டை இருக்குங்கிறனால ஆங்கிறதோட முடிச்சுக்கணும்.
ம்,
ஆ அப்படின்னு இழுத்தேன்னு வச்சுக்கவே வெதர் வீங்கி பொன்னமராவதி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்கணும்.
உனக்கு அது ஒரு மருந்து பட்டு விடு.
என்ன மசத்துக்கு நான் போகிறதுக்கு எவ்வளோ ஈனம் வரும், அவளை போட சொல்லு. அந்த காடை பூரா களைஞ்ச உடனே.
அந்த காடப்புறா கலஞ்சோடனே.
ஏன் கட்டுறதுல காட்டி என்ன கட்டுற போற? இங்க வா, நான் வர்றேன்.
ஆமா, ஒண்ணுமே தெரியாத பாப்பா.
அவர் நினைப்பாரு என்ன என்ன கர
இப்ப முழிச்சிட்டியாப்பா?
இனி தூங்குவ.
முழிச்சிட்டியா? சோரோட்ட தாயலி மயனை, இனிமே தூங்குவ நீ உன் வாழ்க்கையில.
அவர் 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 நினைப்பாரு தூக்கத்துல இருட்டாத்தான் இருக்கு, இங்கேயும் இருட்டாத்தான் இருக்கு.
பார்த்துட்டியல்ல, இதுல உனக்கு மோச்சம் அடைஞ்சு அம்பிடுத்தேன். அண்டம்மா முனிவர் பூரா இதுக்குள்ளத்தான் அடக்கம். எத்தனை ராஜா வந்தாலும், எத்தனை ராசா வந்தாலும் அத்தனை ராசாவும் இதுக்குள்ளத்தான் அடக்கம்.
எத்தனை ராஜாவா? எந்தெந்த ராஜாவா?
சம்மங்குளம் சமூக ராஜா, கடுகு சந்த ராக்கெட் ராஜா, கொல்லங்குடி தண்டு ராஜா, ஆமா ஓக்கூர் முத்துராஜா.
ஏய் ஒக்குரு ஒக்குரு.
ஏய் ஒக்கூர்
ஒக்கூரடா பெல்லிங்க அப்பப்போ மிஸ்டேக் ஆகும் எனக்கு, அதுக்கு தான் பள்ளியோட போய்கிட்டு ஒதுங்கணுங்கிறது. ஒக்கூர் முத்துராஜா இப்போ வந்திருக்கிறாரு. யாரு?
யாரு?
பெரிய சொரட்டை.
உன்னை காட்டிமா
சோளங்குருணி தொங்கு ராஜா,
தங்கராஜு.
தங்கராசம் டேய்
தங்க ராஜாவா? சரி, அந்த ராஜா அப்புறம் பார்ப்போம். இப்போ ராமதாசாவை பார்ப்போம் முதல்ல. பிடிங்க மாமா. அந்த காடை புறா களைஞ்சுடனே,
அந்த காடப்புறா கலஞ்சோடனே.
அந்த என்னப்பா சொன்ன? என்னமோ சொன்னியே. இல்லை இல்லை, நீ அதை பப்ளிக்காக சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கல்லப்பா இல்ல.
இல்லை நீ சொல்லிட்டேன்னா நான் இப்போ செஞ்சிருவேன்.
ஏன் நான் மாட்டேப்பா.
இங்கே செய்யவா உனக்கு செய்யவா?
இல்ல வேணாம் வேணாம்.
அப்போ மூடிக்கிட்டு உட்காரு முதல்ல. அந்த காடை புறா களைஞ்சோடனே எனக்கு கலங்குதையா என் மனசு, என் மனசு, என் மனசு.
அடி காலாங்குதடி என் மனசு என் மனசு.
அண்ணா அவனா அத்த பொண்ண பரனா
ஆனா மண்ணா அத்தா மாவா வேறண்ணா.
ஏன்னா ஐயோ எழுப்பித்த பழ கலரண்டா.
ஏனா ஏன்னா இழுவச்ச மலக்கலரணா.
அண்ணா அவனா அத்த பொண்ண பரனா ஏன்னா ஐயோ எழுப்பித்த பழ கலர. கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா. கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா. கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட விட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல அங்கே கீட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அங்கே இடி முழங்குது.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பு நீண்ட கத்தரிக்காய்,
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காமண்டி கத்தரிக்கா,
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பு நீண்ட கத்தரிக்காய், நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்காய்,
என் தோட்டத்தில் நச்சு பச்ச கத்தரிக்கா.
நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்காய், கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பு நீண்ட கத்தரிக்காய். ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்தையில போறவள நீ பாத்தியா?
எவத்தக்களே ஒத்தக்களே முக்குத்தியா, எவத்தையில போறவளே எங்குட்டியா.
ஆல ஆல அல மேல ஆக்காட்டி குருவி இல மேல, ஆல ஆல அல மேல ஆக்காட்டி குருவி இல மேல, ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்தையில போறவள நீ பாத்தியா? என்னப்பா
அழகுல மயங்கிட்டான்.
அழகுல மயங்காத, சொலகுல மயங்கிட்டு போ. நல்லா நாடகம்லாம் நல்லா ரசிக்கிறீங்களா அத்தா? ஆமாம், இறைவன் கொடுத்த வரப்பிரசாதமே இந்த கலை நிகழ்ச்சி தான். எத்தனை நிகழ்ச்சிகள் வந்தாலும் நாடக கலையை மட்டும் யாருனாலுமே அழிக்க முடியாது. ஆமாம், அதனால் சந்திக்கக்கூடிய அளவு விரைவாக சந்திக்கணும். அழைப்போமா தங்கராஜா? ஆமாம், ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க.
இந்த வருஷத்தோடு சரி, அடுத்த வருஷம்லாம் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு நாடகத்தை இதோடு நிப்பாட்டுறேன் நான். அதை உங்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் சொல்கிறேன் நான். ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அதை சொல்லிடணும், உண்மைக்குமே தான் நடக்க போகுது. ஆமாம், நல்லா எந்த டான்ஸராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஊட்டி நீங்கள் தான் வளர்த்து விடணும். நாடக கலைஞர்களை நாடகம் எவ்வளோ நாடகம் வேணாலும் அண்ணன் எம்எம் ராஜா அமைப்பாளர்கள்ட்ட கொடுங்க. ஆமாம், நல்ல சிறப்பான நடிகர்களை போட்டு நல்லா அமைச்சு தருவாங்க. ஆமாம், பழனியப்பன் அவர்களும். அதனால் ராமதாஸ் அவர்களே அழைப்போமா? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா?